வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் 14. அன்று உடல் நலம் குன்றிய மித்ராவை விசாரிக்க மிதுனுடன் சென்று இருந்தாள் சுபிக்ஷா. உள்ளே வந்தவளை பார்த்து, என்ன வீசின கையும் வெறும் கையுமா வந்திருக்க? உடம்பு முடியாம இருக்கிறவங்கள பார்க்க வரும்போது ஹார்லிக்ஸ் பூஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பிரெட் பாக்கெட்டாச்சு வாங்கிட்டு வரணும்னு உங்க வீட்டில் சொல்லி தரலையா என்றாள் மித்ரா. அதை கேட்டு சிரித்து கொண்டே இரண்டு பெரிய பை நிறைய பழங்களுடன் உள்ளே வந்த மிதுன், சிக்கன் குனியா வந்தும் அடகுதானு பாரு இந்த செல்வண்டு என்றான். அவன் குரலில் திரும்பியவளின் மொழியே சொன்னது அவள் மிதுனை அங்கு எதிர்பார்க்கவில்லை என்பதை. மித்ரா இல்லாத இந்த 2 வாரங்கள் சேஷாவில் நடந்த விஷயங்கள், அடுத்த செயல் திட்ட ஆலோசனை, ஹிட்லர் மேடம் வாசித்த பாராட்டு பத்திரம் என்று அனைத்தையும் கூறியவள் இறுதியாக தன் காதலை பற்றியும் கூறியிருந்தாள். முற்றும் கேட்ட மித்ராவோ சுபிக்ஷாவை பார்த்து, இதெல்லாம் சரி வருமா சுபி, அவங்க வீட்டில் ஒத்துப்பாங்களா என்றாள் தோழியின் மீது கொண்ட அக்கறையில். சுபிக்ஷாவோ, நான் அவரை நம்புறேன் மித்து, அவர் இல்லாம என்னால இருக்கவே முடியாது என்று குரல் தழுத்தழுக்க கூறிய தோழியின் தீவிரத்தை கண்டு துணுக்குற்றாள். மனதில் அவள் காதல் கை சேர்ந்து விட வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் எப்படியோ நல்லா இருந்தா சரி என்று முடித்து கொண்டாள் மித்ரா. சரி நான் கிளம்புறேன் என்றவள் மித்ராவின் பெற்றோரிடம் விடைபெற்று செல்ல, மிதுன் வாங்கி வந்த பையில் இருந்து ஒரு ஆரஞ்சு எடுத்து உரித்தவள் காற்றில் விரலசைத்து கணக்கு போட்டபடி, எப்படியும் சுபி வீட்டில் மாட்டினா செருப்படி கன்ஃபார்ம், உனக்கு தெரியாம நடக்குமான்னு அந்த வளர்ந்து கெட்டவன் நம்மளையும் தூக்கி போட்டு மிதிக்க வாய்ப்பு இருக்கு, இப்பவே நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்திக்குவோம் என்று மனதில் எண்ணியவள் வாயில் ஒரு ஆரஞ்சு சொலையை திணித்தபடி பால்கனி ஊஞ்சலில் அமர்ந்திருந்தாள். அவள் பின்னால் நிழலாட நிமிர்ந்து பார்க்கவும் அங்கு அவள் எண்ணங்களின் நாயகனே நின்று இருந்தான். அந்த நலுங்கிய நைட் ட்ரெஸ்ஸிலும் தூக்கி முடிந்த கொண்டையிலும் கூட அவன் கண்களுக்கு அழகாக தெரிந்த மித்ராவின் அருகில் வந்து, நாம கல்யாணம் செஞ்சுக்கலாமா மித்து என்றான். அந்த கேள்வியில் வாயில் வைத்த ஆரஞ்சு சுளையுடன் அவனே ஆவென பார்த்தவள், டேய் என்னங்கடா மசால் தோசை சாப்பிடலாம்ங்கிற போல கேக்குற என்று மனதில் எண்ணினாள். மேலும் அவளை வதைக்காது, எப்படியும் யாரையாச்சும் கல்யாணம் செய்யதான் போற, அது ஏன் நானா இருக்கக்கூடாது? சுபி கல்யாணம் முடிய உன்னை கண்டிப்பா பொண்ணு கேட்பேன், உன் பதில அப்போ சொன்னா போதும் என்றவன் அவள் அமர்ந்த ஊஞ்சலை ஒரு சுத்து சுத்திவிட்டு நகர்ந்தான். மிதுன் பேசியது மித்ராவின் மூளையை அடையவே சிறிது நேரமானது. புரிந்த போது தன் பெற்றவர்களிடம் விடை பெற்று கொண்டு புறப்பட்டிருந்தனர் இருவரும். மித்ராவுக்கு இப்படி அண்ணனும் தங்கியும் மாறி மாறி அதிர்ச்சி வைத்தியம் தந்தால் அவளும் தான் என்ன செய்வாள் பாவம். ஒரு நிமிடம் நிதானித்தவள், சரி நடக்கும்போது பார்க்கலாம் என்ன இப்போ என்று பெரியதாக அலட்டி கொள்ளாமல் பாதியில் வைத்துவிட்டு வந்த ஆரஞ்சு பழத்தை நோக்கி சென்றாள்.
சேஷாவின் நிர்வாக சபை கூட்டத்தை முடித்து கொண்டு வந்தவனை வரவேற்றது வாட்ஸ்அப் செயலியில் வந்திருந்த அந்த புகைப்படம். நெற்றி சுருங்க யோசனையுடன் அப்புகைப்படத்துக்கு கீழ் இருந்த தகவலை கூர்ந்தான். லேசாக தலையை இடவலமாக ஆட்டியபடி, இது என்ன சிறுபிள்ளைத்தனம்? ஒரு புகைப்படத்தை பார்த்து அவன் மனம் மாறிவிடுமா? அந்த அளவுக்கு அவன் நேசம் வலிமையற்றது என்று நினைத்தார்கள் என்ற மெல்லிய எரிச்சல் எழாமல் இல்லை. அன்று சுபிக்ஷாவுக்கு பிறந்த நாள். எனவே மருதமலை அழைத்து செல்லுமாறு அஸ்வத்திடம் கேட்டாள். தன்னிடம் அவள் ஆசையாக கேட்கும் முதல் விஷயம். அதனால் தன் பணி முடிய மாலை அழைத்து செல்வதாக வாக்களித்தான் அஸ்வத். இளம் மஞ்சள் நிற லேஸ் வேலைப்பாடு கொண்ட முழுக்கை சுடிதாரும் அதற்கு தோதாக மெல்லிய தங்க அணிகலன்கள் அணிந்திருந்தாள் சுபிக்ஷா. அந்த காஜல் எழுதிய கரிய விழிகளுக்கு கூடுதல் அழகு சேர்க்கும் வில் புருவங்களும் அதன் நடுவில் கர்வமாக வீற்று இருந்த சிறிய பொட்டும் லேசான மேக்கப்பும் அவளை பேரழகியாக காட்டியது. தேவதை பெண் போல காட்சியளித்தவளை கண்டு ஒரு நிமிடம் சொக்கிதான் போனான் அஸ்வத். அவள் காரில் ஏறியவுடன், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நந்து என்று வாழ்த்தியவன் மருதமலை நோக்கி வண்டியை கிளப்பினான். போகும் வழியெல்லாம் வாய் ஓயாமல் சலசலத்து கொண்டு வந்தவளை ஆதூரத்துடன் பார்த்திருந்தான் அஸ்வத். பேசிக்கொண்டே மருதமலை கோயிலை அடைந்தார்கள். காரை நிறுத்திவிட்டு தேங்காய் பூ பழக்கூடை வாங்கிக் கொண்டு படியேற ஆரம்பித்தனர் இருவரும். மேலே குமரன் அவர்களை ராஜ அலங்காரத்தில் புன்சிரிப்புடன் வரவேற்றான். அர்ச்சனை தட்டை குருக்களிடம் கொடுத்தவர்கள் ஒரு சேர முருகனை வணங்கினர். தீப ஆராதனையின் போது, இந்த ஜென்மத்துக்கு என் வாழ்வு இவளோடு மட்டும்தான் சண்முகா என்று மனமுருகி வேண்டினான் அஸ்வத். சுபிக்ஷாவோ, அஸ்வத்தோட வீட்டுல எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும் முருகா என்று வேண்டுதலை தாங்கி நின்றாள். அஸ்வத் வீட்டில் அவர்கள் திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும் என்று வேண்டிய பாவை தான் சம்மதிக்க வேண்டி அருள் புரி கந்தா என்று வேண்டியிருக்க வேண்டுமோ? அருள் புரிவானா அந்த சுப்பிரமணியன்? இருவரும் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு பாம்பாட்டி சித்தர் சந்நிதியை தரிசித்து விட்டு படிகளில் அமர்ந்தனர். அவள் மிருதுவான கைகளுடன் தன் கையை கோர்த்தவன் அவள் வெண்பஞ்சு விரல்களின் ஸ்பரிசத்தை அனுபவித்தபடி அமர்ந்திருந்தான். அவளை பார்த்து கொண்டே, நீ இன்னும் என்கிட்ட பிறந்தநாள் பரிசு கேட்கவே இல்லையே, ஏன் நந்து என்றான் மென்மையாக. சுபிக்ஷாவோ சிரித்து கொண்டே, அதான் கேட்ட உடனே இவ்வளோ தூரம் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தீங்க தானே, போதும் என்றாள் கண்களை மூடி திறந்தபடி. அதில் உருகியவன், ஒரு நிமிஷம் கண்ணு மூடு என்றான். எதுக்கு என்று எதிர்கேள்வி கேட்டவளிடம், என்ன சொன்னாதான் செய்வியா என்றான் அஸ்வத். அவனை போலியாக முறைத்தவள் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். தன் கழுத்தில் ஏதோ விழ கண்ணை திறந்தவள் விளையாட்டாக, அப்போ தாலி கட்டலையா, செயின் தான் போட்டு விட்டீங்களா என்றாள். அவள் கழுத்தில் தமிழ்ந்த மெல்லிய சங்கிலியில் கோர்த்த அந்த பெண்டன்ட்டை கையில் எடுத்து பார்த்து கொண்டே அவள் தலையில் குட்டியவன், எப்ப பாரு கல்யாணத்தை பத்தியே யோசி, ஃபர்ஸ்ட் டிகிரி வாங்குடி என்றான் கிண்டலாக. அதில் சுபிக்ஷாவின் முகம் சிரித்தது. அவள் தோளை பற்றி அருகே இழுத்து, மேடம்க்கு கோபமா என்றான் விழியோடு விழி கலந்து. அவன் கண்களில் என்ன கண்டாளோ? கீ கொடுத்த பொம்மை போல இல்லை என்று தலையாட்டினாள். அவள் கழுத்தில் கிடந்த பெண்டட்டை இழுத்து தன் கைகளில் தாங்கி அதில் தன் முத்திரையை பதித்தவன், உன் படிப்பு முடிய உன் ஆசைக்கு ஊரறிய கல்யாணம் செஞ்சுக்கலாம். இப்ப என் ஆசைக்கு இந்த பெண்டன் கோத்த செயினை போட்டுக்கோ. என்னை பொறுத்தவரை இந்த பெண்டன் தாலிக்கும் மேலதான் என்றவனின் கண்களில் லேசான நீர்ப்படலம். நான் இதை கழட்டவே மாட்டேன் என்றவளின் கண்களிலும் நீர் திரையிட இருவரின் கண்ணீரும் ஒரு சேர அவன் பற்றியிருந்த பெண்டன்டில் பட்டு தெறிக்க அஸ்வத் சிலிர்த்து விட்டான். ஆம், அவன் பாட்டனின் காதல் பரிசு அவர்கள் கண்ணீரால் இன்னமும் புனிதமானது. இருவரும் அமைதியாக சிறிது நேரம் கைகோர்த்தபடி அமர்ந்திருந்தனர். பின்னர் படி இறங்கிய அவர்கள் காரில் ஏறியவுடன் அஸ்வத் வண்டியை இயக்கப் போக அப்போதுதான் அவன் நெற்றி வெறுமையாக இருப்பதை பார்த்தாள் சுபிக்ஷா. தன் கையால் அவன் முகம் திருப்பி விபூதி பிரசாதத்தை எடுத்து மெல்லிய கீற்றாய் அவன் நெற்றியில் இட்டாள். அவள் விலகவும் குறும்பு கொப்பளிக்க, நிறைய தமிழ் சினிமா பாப்பியோ என்றான். புரியாமல் விழித்தவளிடம், எவ்வளோ படத்துல பார்த்திருப்பேன், ஹீரோக்கு ஹீரோயின் விபூதி பூசிட்டு அப்படியே கையை அதுக்கு கீழே வச்சு ஊதி விடுவாங்க. உடனே ஹீரோ அவன் நெத்தியோட அவன் நெத்திய வச்சு அந்த விபூதியை அப்படியே அவன் நெத்திக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவான் என்று கேலி செய்தான். சுபிக்ஷாவோ உதடு சுழித்து, ஐயே அவ்வளோ சீனெல்லாம் இங்கே இல்லை, ஆளப்பாரு என்றவளின் செப்பு இதழ்களை பிடித்தவன், உதட்ட ரொம்ப சுளிக்காதடி என்றான். அவன் கரத்தை தட்டி விட்டவள், போதும் அஷோ, கிளம்பலாம், டைம் ஆச்சு என்றதில் தன் காரை கிளப்பினான். காரில் பயணிக்கும் போது திடீரென்று தன் மௌனத்தை கலைத்த சுபிக்ஷா, ஆமா கேட்கணும்னு நினைச்சேன், இது என்ன தாடியும் மீசையுமா சுத்துறீங்க கொஞ்ச நாளா என்றாள். தன் ட்ரிம் செய்யப்பட்ட தாடியை அப்படியும் இப்படியுமாக ரிவர் வியூ மிரரில் பார்த்து, நல்லா தானே இருக்கு என்றான் அஸ்வத். அவன் மீசையை வலிக்க பற்றி இழுத்து, இல்ல நல்லாவே இல்ல, மூஞ்சிய தேட வேண்டியதா இருக்கு தாடிக்குள்ள என்று முகத்தை சுருக்கினாள். அவள் முகத்துக்கு நெருக்கமாக வந்தவன், சரி தாடியை எடுத்துடுறேன், ஆனா பதிலுக்கு மேடம் என்ன தருவீங்க என்று தன் தலை சாய்த்து புருவத்தை உச்சி மேட்டுக்கு ஏற்றி விவகாரமாக பேரம் பேசினான். அவளோ அவன் பார்வை சொன்ன செய்தியில் திக்கி, என்ன வேணுமா அஷுக்கு என்றவளின் நாடி பிடித்து தன்னை நோக்க செய்தான். அவள் இதழ்களை ஆழ்ந்து பார்த்தபடி, அந்த செப்பு வாய நீயே ஒரு 5 நிமிஷம் எனக்கு கடன் தரணும் என்றானே பார்க்கலாம். சுபிக்ஷாவின் மூளை அவன் முகத்தை நெருக்கத்தில் கண்டதில் வேலை நிறுத்தம் செய்திருந்தது போல. அவன் சொன்னது புரிந்தபோது அவன் கடன் கேட்ட செப்பு இதழ்கள் தானாக பிளந்து கொண்டு கண்கள் விரிய அவனை பார்த்தவள் நாணம் சூழ பார்வையை தழைத்து கொண்டாள். என்ன ஜப்பான் பொம்மை, பதிலே பேச மாட்டேங்கிற, டீலா நோ டீலா என்றான் உல்லாசமாக. தன் மருதாணி பூசிக்கொண்ட முகத்தை மற்றைய பக்கம் திருப்பியவள், பார்க்கலாம் பார்க்கலாம் என்று வாய்க்குள் முணுமுணுக்க அஸ்வத்தின் வெடி சிரிப்பும் சுபிக்ஷாவின் சினுங்கலுமாய் அமர்க்களப்பட்டது அந்த கருப்பு ஆடி.
தன் கெஸ்ட் ஹவுஸ் அறையின் இருக்கையில் சாய்ந்தமர்ந்திருந்த நிரஞ்சன் புகைச்சலுடன் கையில் இருந்த மது கோப்பியை பார்த்து கொண்டிருந்தான். அஸ்வத்தின் சுய முயற்சியில் ஆரம்பித்த அவனது சேஷா ஃபார்மா குறுகிய காலத்திலேயே தெற்கு ஆசிய நாடுகளுக்கு மருந்துகளை ஏற்றுமதி செய்யும் உரிமம் பெற்று இருந்ததை அறிந்ததில் இருந்து கூண்டு புலியாக சீறிக்கொண்டு இருக்கிறான். இத்தனைக்கும் இருவரும் ஒரே நேரத்தில்தான் தொழிலை தொடங்கினர். அது மட்டுமல்லாமல் அவனும் சில ஆண்டுகளாக தன் தந்தையின் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அந்த ஏற்றுமதி உரிமத்துக்கு முயற்சித்துக் கொண்டு இருந்தான். இருந்தும் அது அவனுக்கு கிட்டாமல் அஸ்வத்துக்கு கிடைத்ததில் அவன் பொறாமை அதிகரித்தது. இப்போது அதோடு சேர்ந்து அவனின் கோபத்துக்கு தூபம் போட்டது சுபிக்ஷா. சில நாட்களுக்கு முன்பு ஏதோ நண்பனை பார்த்துவிட்டு வரும் வழியில்தான் அக்காட்சியை கண்டான் நிரஞ்சன். அதுவும் அந்த அஸ்வத்தோடு அப்படியே சிரிக்க சிரிக்க பேசிவிட்டு அவள் இல்லம் நோக்கி நடந்தாள் சுபிக்ஷா. அவள் வீட்டினுள் செல்லும் வரை நின்று பார்த்திருந்து விட்டு சென்ற அஸ்வத்தை வன்மத்துடன் நோக்கினான் நிரஞ்சன். ஓ, உனக்கு அவளை இவ்ளோ பிடிக்குமா? நீ எப்படி அவளை கட்டுறேன்னு நானும் பார்க்கறேன் என்று கருவினான். நிரஞ்சனின் தாய் அவனுக்கு சுபிக்ஷாவை தெரிந்தவர் மூலம் பெண் கேட்டபோது அவனை பற்றி விசாரித்து அறிந்த அமலன் தனக்கு பெண் கொடுக்க மறுத்த ஞாபகத்தில், அவன் அப்ப எனக்கு அவளை தரமாட்டேன்னுட்டான்ல, இனி எவனுமே அவளை கட்ட சம்மதிக்காதபடி செய்யல, நான் நிரஞ்சன் இல்லடா என்று தன் கையில் இருந்த மது கோப்பியை அழுந்த பற்ற அது அவன் வலிமை தாங்காமல் உடைந்தது. நிரஞ்சன் சுபிக்ஷா வேறு யாரையேனும் காதலித்து இருந்தால் கூட கண்டு கொள்ளாமல் இருந்திருப்பானோ என்னவோ. ஆனால் அவள் காதல் கொண்டது தான் எதிரியாக நினைக்கும் அஸ்வத்திடம். எப்போது அவள் அஸ்வத்தின் காதலி என்று தெரிந்து கொண்டானோ அவளை அஸ்வத்தை வெல்வதற்கான துருப்பு சீட்டாக காண ஆரம்பித்தான். தன் நண்பனான திவேஷுக்கு சுபிக்ஷாவின் புகைப்படத்தையும் விவரங்களையும் அனுப்பி, நீ என்ன செய்வியோ தெரியாது, நான் அனுப்பின போட்டோல இருக்கிற பொண்ணு எனக்கு வேணும் என்றான். திவேஷோ, அவ்வளவுதான மச்சி, ஒரு மாசம் டைம் கொடு, முடிச்சிடலாம் என்றான் அலட்சியமாக. திவேஷ், இது யாருக்கும் சந்தேகம் வராதபடி செய். நம்ம இடம் வர வரைக்கும் ஏன் அவளுக்கே கூட தெரியக்கூடாது என்றான் தன் விரல் இடுக்கில் இருந்த சிகரெட்டை புகைத்தபடி. எல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, வெயிட் அண்ட் வாட்ச் என்று அழைப்பை துண்டித்தான் திவேஷ். இவ்வாறு நிரஞ்சனின் வெஞ்சனத்துக்கு அவள் அறியாமல் ஆளானாள் சுபிக்ஷா. அவன் அறியாமல் சுபிக்ஷாவை சூழ்ச்சிகள் சூழ காரணமானான் அஸ்வத். குருஷேத்திரத்தில் எப்படி சிகண்டியை முன்னிறுத்தி பீஷ்மரை அர்ஜுனனின் அம்பால் கண்ணன் வென்றானோ அதேபோல் சுபிக்ஷாவை பகடைக்காயாக்கி அஸ்வத்தை வீழ்த்த வியூகம் அமைக்க தருணம் பார்த்து காத்து கொண்டு இருந்தான் நிரஞ்சன். பீஷ்மருக்குத்தான் பிரம்மச்சரிய சபதம், யுத்த தர்மம் என்று அவ்வளவு தடைகள். இந்த அஸ்வத் ஆதிசேஷனுக்கு என்ன தடை இருக்கப் போகிறது தன் உரிமையை காப்பாற்ற? யோசிக்க தவறினான் நிரஞ்சன். சுடர் ஒளிரும். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா ராஜ். நன்றி.